இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் XP film creators தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நேசிப்பாயா. இந்த படத்தில் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. அண்ட் இதற்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். Firstly, we're very happy to be here. Nesippaya எங்கள் படம் வந்துட்டு 14th of Jan release ஆகுது. ஸோ அதை சப்போர்ட் பண்ண இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட்லி, நேசிப்பாயா ஆரம்பிக்கிறதுக்கான main reason Mister Xavier Britto sir, thank you. நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ நல்லா ஷேப்பாக இருக்காது. Secondly, of course, the captain of the ship, Vishnuvardhan sir. It's his vision and எல்லாரும் பார்க்குறதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவரை பற்றி நான் சொல்ல தேவையில்ல, அவர் சூப்பராக எடுத்திருக்காரு. He's a very very stylish director. அந்த மாதிரி தான் இந்த படமும் வந்திருக்கு. And for the visuals, we have the support of Cameron, the cameraman, who's given us amazing visuals with Om sir. And Saravana Vasant, our art director, who's very young and very, very fast in all of his things. And அவர் ரொம்ப நல்லாவும் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். And moving on to our cast and crew. எங்கள் காஸ்டில் வந்துட்டு all our senior artists have worked in our film. Sarath sir, we learned so much, we had so much fun shooting with you. ஒரு சீனியர் ஆர்டிஸ்டோட இருக்கிற மாதிரி இல்லை, you are like one of us. So thank you, we learned so much from you, sir. We also have Khushbu ma'am, Raja sir, Prabhu sir in this film, who we are very very happy. ஏன்னா அவங்க இந்த படத்தில் அப்போ ஒர்க் பண்ணதில் அவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு. And my favourite Kalki from this film, she's come to Tamil after a while. அவங்க அவ்வளோ சின்சியராக டப் கூட பண்ணியிருக்காங்க and we had a blast shooting with her. Heroine Aditi Shankar, thank you so much for being a part of our film. And of course the hero Akash Murali, இது அவங்களோட டெபியூ. ஸோ I hope எல்லாருமே அவங்கள சப்போர்ட் பண்ணி, I hope you like him on screens. And everybody, all our distinguished guests, my family, Atharva sir and auntie and everybody, my mom, my dad and Vishnu sir's family and everybody over here, Thanu sir, thank you so much for your constant support. எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. I hope you have a very fun event. And of course, எங்கள் the most important person of today, Yuvan Shankar Raja sir. I'm also waiting for his performance today and I can't wait for all of you to listen to our songs also. And our guest Sivakarthikeyan sir, ரொம்ப thanks. It's a very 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 big pleasure to have you on board இன்னைக்கு இந்த இவெண்ட்டுக்கு. Thank you so much. Thank you to everybody. I hope you enjoy the event. Thank you.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நேசிப்பாயா நிச்சயமாக விஷ்ணுவர்தன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு நல்ல டெக்னீஷியன், டெஃபினட்டாக நல்ல படம் பண்ணியிருப்பார் நம்புகிறேன்.
ஏன்னா விஷ்ணுவோட அப்பா வந்து என்னோட ரொம்ப பெரிய நண்பர். டெய்லி காலைல தேனு தேனுன்னு சொல்லி என் ஆஃபீஸில் வந்திருப்பார். அப்போலாம் தெரியும். நிச்சயமாக அந்த படம் பெரிய வெற்றி அடையணும். சேவியர் பிரிட்டோ சாருக்கும் மேற்கொண்டு நிறைய படங்கள் எடுக்கணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. ஜேவியர் பிரிட்டோ சார் வந்து இந்த திரையுலகத்துக்கு ஒரு அடித்தளம் அமைத்து திரையுலகுக்கு ஒரு பிரம்மாண்டமான படைப்புகளை தந்து கொண்டு இருப்பவர். மாஸ்டர் தந்து மாஸ்டராக விளங்கியவர். அவருக்கு இந்த உத்வேகத்தை கொடுத்ததே ஒரு விமான நிலையத்தில் அவரோடு பயணிக்கும் போது, சார் நீங்கள் படம் எடுக்கணும் சார்னு சொன்னேன். அதே மாதிரி மாஸ்டர் படத்தை கன்ஃபார்ம் பண்ணி என்கிட்ட சொல்லும்பொழுது பூரித்து புலகாங்கிதம் அடைந்தேன். அவர் ஈன்றெடுத்த திருமகள் ஸ்னேகா பிரிட்டோ மிக சிறப்பான முறையில் இந்த தொழிலினுடைய அத்துணையும் பயின்று இப்படிப்பட்ட ஒரு நேசிப்பாயா படத்தை படைத்திருக்கிறார். மிக சிறப்பான ஒரு கதாநாயகனை திரையுலகத்துக்கு தந்திருக்கக்கூடிய முரளியினுடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆத்மார்த்த மகிழ்வும் நெகிழ்வும் தந்திருக்கிறேன். எதிர்காலத்தில் மிக சிறப்பான இடத்தை தம்பி அடைவார் என்று நான் அறுதியிட்டு உறுதி கூறுகிறேன். செவியிலே செந்தேன் மழை, புவியிலே யுவனின் சங்கீத அலை என்று சொல்லத்தக்க அளவுக்கு வாலிப இள நெஞ்சங்களை வசீகரிக்கும் பாடல்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு பாடலும் தேனாக இனிக்கிறது. தெள்ளு தமிழ் பாடல்கள் அத்துணையும் சுவையாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட படைப்பினை தந்திருக்கிறார். வட இந்தியாவில் தென்னிந்தியாவில் வெற்றி கொடி நாட்டிய தம்பி விஷ்ணுவர்தன் வட இந்தியாவில் வெற்றி கொடி நாட்டிவிட்டு மிக சிறப்பான ஒரு படத்தை இங்கு இளைஞர்களை கவரும் தக்க அளவில் இந்த நேசிப்பாயா தந்திருக்கிறாய். இந்த நேசிப்பாயா உண்மையை நேசிக்கும், உணர்வினை நேசிக்கும், பண்பை நேசிக்கும், பாசத்தை நேசிக்கும் என்று சொல்லி அங்கிங்கெனாதபடி இந்த படம் மிக உயரிய வெற்றி அடைந்திட என்னுடைய ஆத்மார்த்த வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் இந்த பிரிட்டோ சார் வந்து ஃபோன் பண்ணி அழைச்சாரு, இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரணும்னு. நான் வர கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா முரளி வந்து எனக்கு ரொம்ப நெருங்கியவர். அதுவும் இல்லாமல் நானும் முரளியும் வந்து ஒரு ஃபேமிலியாக பழகணும். எனக்கு ஏதோ இந்த அதர்வாவும் ஒரு பிரதர், அவங்க சிஸ்டர் எல்லாமே சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். அதர்வாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்ட பெருமை எனக்கு இருக்குது. நிச்சயமாக அதரோட பிரதர் இந்த நேசிப்பாய் மூலியமாக, அதுவும் யார் விஷ்ணுவர்தனோட கையில் வந்து ட்ரெயின் ஆகி வராரு. நிச்சயமாக இது வந்து ஒரு சிறப்பான படமாக இருக்குங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா விஷ்ணு வந்து ஒரு ஸ்டைலிஷ் ஃபில்ம் மேக்கர், அதே நேரத்தில் ரொம்ப பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு திறமையான டைரக்டர். அதே மாதிரி அவங்க டாட்டர் வந்து நல்லா ப்ரொடியூசர்னு கேள்விப்பட்டேன். நல்லா ப்ரொடக்ஷனில் இன்வால்வ் பண்ணி நல்லா எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை தரணும், முரளி மேலேருந்து சந்தோஷப்படணும். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், சொல்லாமான்னு தெரியல. நேசிப்பயா படம் நான் பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆகாஷ் அவரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரோட படத்தில் அவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு. இன்னசென்ஸ்னால் அவரோட ஆக்டிங்கில் சொல்லல, அவரோட பர்சனாலிட்டிலே ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு. அப்புறமா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், யோசிச்சிட்டே இருந்தேன். அப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு அதர்வா சாரோட பையன் இல்லை அப்படின்றது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் அதர்வா, சாரி முரளி சார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் முரளி சார். நாங்கள் டீம்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது முரளி சார் கிட்ட இருக்கிற ஒரு வெர்சட்டாலிட்டி இருக்கும்னு பார்த்தீங்களா, ஒரு இன்னசென்ஸ் இருக்கும், அதே நேரத்தில் எமோஷனல் சீன்ஸும் நல்லா பண்ணுவார். அது வந்து ரொம்ப அதோட ஹியூமர் பயங்கரமாக பண்ணுவார். அந்த வெர்சட்டாலிட்டி வந்து இப்போ எனக்கு வந்து நாங்கள் என்னோட டைரக்ஷன் டீம்லாம் பேசும்போது இப்போ இருக்க ஆக்டர்ஸ்லாம் அது மிஸ் ஆகுதோன்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆகாஷ் வந்து அந்த வெர்சட்டாலிட்டியோட பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ படமாகவும் ரொம்ப ஹீரோயின் அதித்தியும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எல்லாத்தையும் விட விஷ்ணு சாரை பற்றி சொல்ல தேவையில்லை. விஷ்ணு சார் வந்து அவர் தான் இன்ஸ்பிரேஷன் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம். ஸோ அவரோட படங்கள் பார்த்து தான் நாங்களாக படங்கள் பண்ண ஆரம்பித்தோம். அந்த ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஃபிலிம் மேக்கிங், ஒரு ஏஸ்தட்டிக்கான ஒரு ஃபிலிம் மேக்கிங் எல்லாம். ஸோ இந்த படத்தில் அது அதிகமாகவே இருக்குது. நிறைய அப்ராடில் ஷூட் பண்ணியிருக்காங்க, போர்ச்சுகலில். ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த வருஷம் என்னோட படம் ஸ்டாரில் வந்து எனக்கு கிடைச்ச பிக்கஸ்ட் காம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபேன்ஸ் கிட்ட இருந்து Vishnu sir Yuvan sir combo மாதிரி இளன் யுவன் காம்போ இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த படத்தோட பாட்டெல்லாம் நான் கேட்டுட்டேன், அந்த ஓஜி காம்போ is back அப்படின்றத நான் சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் அவங்க தான் ஒரிஜினல் கேங்ஸ்டர்ஸ். அதை வந்து நீங்கள் படமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.